வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கர் அவர்கள் எழுதிய ஆயுள் தண்டனை, அத்தியாயம் 19. மோகனாவுக்கு அலுப்பாக இருந்தது. ஜில்லென்று தண்ணீரில் குளித்துவிட்டு மெத்தென்ற காட்டன் சேலையை உடுத்திக்கொண்டு சந்தியாவுடன் காற்றாட தோட்டத்தில் நாற்காலி போட சொல்லி உட்கார்ந்தால் தேவலை போல இருந்தது. ம், அதற்கெல்லாம் நேரமில்லை. ஆஃபீஸிலிருந்து வரும்போதே மணி 6. நீ ரெடியாக இரு டார்லிங், நான் ரோட்ரி மீட்டிங்கிலே தலையை காட்டிட்டு 7 மணிக்குள்ளே வந்துடுறேன். 7:30க்கு ஷியாம் வீட்டிலே இருந்தால் போதும் என்று சொல்லி அவளை இறக்கிவிட்ட பரத் குளித்து வேறு உடை மாற்றிக்கொண்டு போய்விட்டான். மணி என்ன, 6:45? காஃபி சாப்பிட்டு காலை கொஞ்சம் நீட்டி உட்கார்ந்து சந்தியாவை ஒரு கொஞ்சல் கொஞ்சம் நிமர்வதற்குள் மணி ஓடிவிட்டதே. மோகனா எழுந்து மேலே போனாள். ஷவரை திருப்பி அலுப்பு தீர குளிர்ந்த நீரில் குளித்தவள் ஹவுஸ் கோட்டை மாட்டிக்கொண்டு அலமாரியை திறந்து என்ன புடவை உடுத்தி கொள்ளலாம் என்று ஒரு நிமிஷம் யோசித்தாள். பிரிண்டட் சில்கா, இல்லை ஜரிகை இல்லாத டெம்பிள் பார்டர் பட்டு புடவையா? பிரிண்டட் சில்குகளை விரலால் தடவியவளுக்கு 4 நாள்களுக்கு முன் பரத் கேட்டது திடுமென ஞாபகம் வந்தது. பத்திரிகை ஒன்றை புரட்டி கொண்டிருந்தவன் கண்களில் பின்னி ஜார்ஜெட் விளம்பரம் விழுந்திருக்க வேண்டும். நீ ஏன் ஜார்ஜெட், ஷிஃபான், நைலான் இதெல்லாம் கட்டிக்கிறதே இல்லை டார்லிங்? அரை தூக்கத்திலிருந்த மோகனா கொஞ்சம் விழித்தாள். அப்புறம் இம் என்றாள். ஆஃபீஸுக்கு காட்டன் கட்டிக்கிற, வெளியில் போனால் சிம்பிளாக பட்டு. ஏன் மற்ற வெரைட்டி எதையும் கட்ட மாட்டேங்கிற? பிடிக்காதா? நிஜம்தான், மோகனாவுக்கு ஆதி நாளிலிருந்தே இந்த 2 ரகம் மட்டும்தான் பிடிக்கும். உடம்பு தெரியாமல் எங்கே எங்கே என்று அலையும் கண்களுக்கு விருந்தாக இல்லாமல் இந்த பட்டும் நூலும் தான் பிடிக்கும். பிரதிமாவும் ஷர்மிளாவும் எத்தனை முறைகள் கேலி செய்திருக்கிறார்கள். மோகனா, நீ ஒரு சரியான அம்மாமி. இந்த அம்மாமி தனத்துக்கே இத்தனை பேர் போட்டா போட்டி போடுகிறார்களே, நீ இன்னும் நாகரிகமாய் இருந்தால் எப்படி அடித்து கொள்வார்கள்? எதற்கும் பதில் பேசினவில்லை மோகனா. அழுத்தமாய் சின்னதாய் புன்னகைப்பாள், அவ்வளவுதான். ஆனால் பரத் இந்த புன்னகையை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் டார்லிங் என்றான் திரும்ப. மோகனா தெரியாது என்று தோளை குலுக்கினாள். I don't know, ஏனோ அந்த தினுசுகளை வாங்கணும் உடுத்திக்கணுங்கிற ஆர்வமே எனக்கு இல்லை பரத். நளினிக்கு ஷிஃபானா ஏக ஆசை மோகனா. காற்றுல மிதக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கணும்னா ஜார்ஜெட் வகைகளை கட்டணும்னு சொல்லுவா. உன் உயரத்துக்கும் வாலிப்புக்கும் அதெல்லாம் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அப்படியே உடம்போடு ஒட்டி அப்படியே. அன்று பரத் அப்படியே அப்படியே என்று ஒருவித புலகாகித்தோடு அனுபவித்த வேகம் நினைவுக்கு வர பட்டு புடவை மேல் வைத்த கையை மோகனா மடக்கினாள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிளிடம் சென்று அதன் டிராயரிலிருந்து சாவி கொத்தை எடுத்தாள். அறையில் ஒரு பக்கமாய் இருந்த பீரோவை திறந்தாள். கல்யாணம் நிச்சயமான உடனே அந்த சாவி கொத்தை மோகனாவிடம் பரத் கொடுத்து விட்டான். நளினியின் பொருள்கள் எல்லாம் இனி உன்னுடையவை என்பது போல. 100க்கும் மேற்பட்ட புடவைகள், லாக்கர் நிறைய நகைகள். எந்த புடவை உடுத்தலாம்? தோரணங்களாய் தொங்கிய புடவைகளில் வயலட் நிற ஷிஃபானை தேர்ந்தெடுத்தாள். இதற்கு சரியாய் என்னிடம் பிளவுஸ் இருக்கிறதோ? இருந்தது. லாக்கரை திறந்து பெட்டி பெட்டியாய் இருந்த நகைகளை எடுத்து பார்த்தாள். இரட்டை வட முத்து மாலை, ஒற்றை முத்து தோடு, முத்து வலை, முத்து மோதிரம். கருத்த கத்திரிப்பூ நிற உடம்பில் பொட்டு பொட்டாய் வெள்ளியில் நட்சத்திரங்கள் ஜொலித்த அந்த புடவையையும் முத்துக்களையும் அணிந்து திட்டமாய் அலங்காரத்தை முடித்துக்கொண்டு பால்கனியில் போய் மோகனா நின்றபோது சொல்லி வைத்த மாதிரி பரத்தின் கார் உள்ளே நுழைந்தது. 2 நிமிஷம் பரத் மேலே வந்தான். படுக்கை அறையில் அவளை தேடி பார்த்துவிட்டு பால்கனி கதவை வழியாக எட்டி பார்த்தவனுக்கு ஷாக் அடித்தது. ஹேய்! அடிக்குரலில் ஆச்சரியப்பட்டவன் மெல்லியதாய் விசில் அடித்துக்கொண்டே மோகனாவை ஒரு தரம் சுற்றி வந்தான். அப்புறம் இருதயத்தில் கை வைத்து கொண்டு மயங்கி விழுந்து விடுவதைப் போல தடுமாறினான். பரத்தின் ஹேயும் விரிந்த கண்களும் இந்த தடுமாற்றமும் மோகனாவுக்கு சந்தோஷத்தை தந்தன. நீ இப்போ எப்படி இருக்க தெரியுமா டார்லிங்? எப்படி? ஒரு தேவதை மாதிரி. Just like an angel. Bharath அவள் தோளை அழுந்த பிடித்து எட்டி தள்ளி நிறுத்தி தீர்க்கமாய் பார்த்தான். பின் சடக்கென்று இழுத்து அணைத்து கொண்டான். ஷாம் வீட்டிலே சும்மா பேருக்கு அரை மணி இருந்துட்டு புறப்பட்டுடணும் மோகனா. ஓகே. எங்க? இன்னைக்கு பௌர்ணமி, ஞாபகம் இருக்கா? முழு நிலாவிலே மகாபலிபுரத்தை பார்க்கணும். அழகு அள்ளிண்டு போகும் உன்னை மாதிரியே. நாம் என்ன பண்ணலாம்? 9 மணி சுமாருக்கு ஷாம் வீட்டிலேருந்து கிளம்பிடலாம். 10 மணிக்குள்ளே மகாபலிபுரம் போயிடலாம். அங்கே கொஞ்சம் நாழி பீச்சில் இருந்துட்டு அப்புறமா வரலாம். நிலா வெளிச்சத்திலே மணலும் சிற்பங்களும் வெள்ளி மாதிரி தக தகன்னு மின்னும். கூட நீ. ஆ, அவ்வளவுதான் ஐயா, இப்போவே அவுட். கார் ஷியாமின் வீட்டை அடைந்த போது 7-8 வண்டிகள் தோட்டத்தில் நின்றிருந்தன. வண்ண விளக்குகளும் மெல்லிய துவனியில் ஆங்கில பாட்டுமாய் லான் அமர்க்களப்பட்டு கொண்டிருந்தது. இறங்கி நாலடி வைப்பதற்குள் வயிற்றில் பட்டாம்பூச்சிகள் பறப்பதை மோகனாவால் உணர முடிந்தது. கள்ள பார்வையும் நமட்டு சிரிப்புமாய் ஷியாம் பேச்சு கொடுத்தால் என்ன செய்வது? உன் ரகசியத்தை அம்பலமாக்கட்டுமா என்ற மதர்ப்புடன் நடந்து கொண்டால் என்ன பண்ணுவது? இல்லை, மோகனா தப்பு கணக்கு போட்டுவிட்டாள். Hello, good evening.
உரக்க குரல் கொடுத்த ஷியாமின் முகத்தில் கள்ளம் இல்லை, கபடு இல்லை, வெகுளித்தனம் இருந்தது, நிறைய சந்தோஷம் இருந்தது. இவர்கள் லானில் காலடி எடுத்து வைத்ததுமே ஒரு கையை உயர்த்தி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் என்று குரல் எழுப்பியவன் மற்றவர்களின் கவனத்தை தன் பக்கம் திருப்பினான். Meet Mr and Mrs Bharath, our chief guests for the evening. அங்குமிங்குமாய் 10-12 ஆண்கள், 4-5 பெண்கள். திரும்பியவர்கள் மோகனாவை பார்த்து வியந்து போனது தெளிவானது. மிஸ்ஸஸ் பரத்தா? கல்யாணம் எப்போ நடந்தது பரத்? என்ன பரத் இப்படி திடீர்னு? முன்னாலே சொன்னா என்னவாம்? You so and so இத்தனை அழகான பொண்ணை கல்யாணத்துக்கு முன்னாலே எங்ககிட்ட காட்டாம ஒளிச்சா வச்சிருந்த? பரத் மறுமுறை திருமணம் பண்ணி கொண்ட செய்தி வெளியில் இன்னும் பரவவில்லையாதலாலும் உங்களுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியம் தரப்போகிறேன் என்று சொல்லி ஷியாம் நண்பர்களை விருந்துக்கு அழைத்திருந்ததாலும் கூடியிருந்த அத்தனை பேரும் திகைத்து தான் போனார்கள். மோகனா, இது அஸ்வத், இது Raghavan, this is Saradha and Kumar. Hello Madan, இங்கே வா. அப்புறம் என் பொண்டாட்டிக்கு உன்னை அறிமுகப்படுத்தலேன்னு கத்தாதே. ஹலோ மோகனா, கன்கிராட்ஸ். டேய் லக்கி பாய், எங்கே இருந்துடா இத்தனை அழகை பிடிச்ச? அறிமுகங்கள் தொடர்ந்து பாராட்டுகள். ஷியாம் கையில் கண்ணாடி கோப்பைகளுடன் வந்தான். பரத்திடம் ஒன்றை நீட்டிவிட்டு மற்றதை மோகனாவிடம் கொடுத்த போது அவள் சின்னதாய் தலையாட்டி மறுத்தாள். நோ. ஏன் மோகனா? இது ஷாம்பைன், உங்கள் கல்யாணத்தை கொண்டாடணும்னு ஸ்பெஷலாய் வாங்கியிருக்கிறேன். வேண்டாம் மிஸ்டர் ஷியாம், நான் குடிக்கிறதில்லே. கண்ணை விரித்து நிஜமாகவா என்பது போல ஷியாம் பார்த்தான். அப்புறம் சற்று தள்ளி நின்ற பரத்திடம் புகார் செய்தான். என்னப்பா இது, மோகனா ஷாம்பைனை வேண்டாம்னு சொல்கிறா? எடுத்துக்கோ டார்லிங், பி ஸ்போர்ட். இல்லை பரத், எனக்கு வேண்டாம் ப்ளீஸ். ஷியாம் உதவிக்கு தன் மனைவி பிரீத்தியை அழைத்தான். பிரீத்தி, வந்து இவங்களை ஒரு கிளாஸ் எடுத்துக்க சொல்லு. கமான் மோகனா, நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க, டேஸ்ட் பண்ண வேண்டாமா? இப்படி 4 பேராய் சேர்ந்து வற்புறுத்தியது மோகனாவுக்கு வேதனையாக இருந்தது. ப்ளீஸ் நோ, எனக்கு ஆரஞ்சு ஜூஸ் கொடுங்களேன் ப்ளீஸ். பரத் முகத்தை என்ன இது என்று சுணுக்க ஏமாற்றத்துடன் ஷியாம் உதட்டை பிதுக்க பிரீத்தி ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்தாள். பரத் மோகனாவின் சந்தோஷமான மன வாழ்க்கைக்காக ஷாம்பைன் கோப்பைகளை ஒன்றோடு ஒன்று மோதி நண்பர்கள் வாழ்த்தினார்கள். மணி 9:30 ஆகும்போது பரத் எங்கே என்று மோகனா தேடி பார்க்க வேண்டியிருந்தது. 4 நண்பர்கள் நடுவில் கையை ஆட்டி ஆட்டி பேசி கொண்டிருந்தவன் இவளை கண்டதும் ஹாய் என்றான். பரத் 3 பெக்காவது குடித்திருக்க வேண்டும். கண்களில் லேசான செவரி, ஜலதோஷம் வந்த மாதிரி கொண கொணத்த மூக்கு. போலாமா? மோகனா கிசுகிசுத்தாள். இப்போ வா. அதுக்குள்ளே என்ன அவசரம் டார்லிங்?
மோகனா பதில் சொல்லவில்லை. அரை மணி இருக்கலாம், அப்புறம் மகாபலிபுரம் போகலாம், வெள்ளி மாதிரி பீச்சும் சிற்பமும் தகதகப்பதை பார்க்கலாம் என்று சொன்னீர்களே என்றெல்லாம் கேட்கவில்லை. நகர்ந்து போய் பிரீத்தியிடம் உட்கார்ந்து கொண்டாள். சில நிமிஷங்களில் ஷியாமும் அஸ்வத்தும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டார்கள். சாப்பிட்டு முடித்து வீட்டுக்கு கிளம்ப காரில் அமர்ந்த போது மோகனாவின் வாட்ச் மணி 1 என்றது. பரத் இத்தனை குடிப்பான், இத்தனை போதையுடன் இருப்பான் என்று மோகனா எதிர்பார்க்கவில்லை. ஓட்ட முடியுமா பரத் என்றாள் மெல்ல. அஃப்கோர்ஸ், என்ன அப்படி கேட்டுட்ட? தான் சொன்னதை நிரூபிக்கும் திரிசில் பரத் காரை சப்தத்தோடு கிளப்பி வேகமாய் விரட்டினான். மவுண்ட் ரோடு விரிச்சிட்டிருந்தது. ஆமா, இன்னைக்கு ஏன் ட்ரிங்க் எடுத்துக்க மாட்டேன்னுட்ட? இதில் ஃபர்ஸ்ட் என்ன பரத்? ட்ரிங்க் எடுத்துட்டு எனக்கு பழக்கமில்லை, அவ்வளவுதான். பழக்கம் இல்லையா? நம்ப சொல்றியா? டெல்லியில குடிக்காமையா இருந்திருப்ப? சரி விடு, நான் சொன்னதுக்காகவது ஒரு சிப்பு எடுத்துட்டு இருக்கலாம். நளினா நான் சொன்னதை கேட்டிருப்பா, இப்படி ஃபர்ஸ்ட் பண்ண மாட்டா. இப்போது டெல்லி வாழ்க்கையை பற்றி ஏன் பேச்செடுக்க வேண்டும்? அனாவசியமாய் நளினியோடு ஏன் ஒப்பிட வேண்டும்? சூர் என்று கோபம் எழுந்ததை மோகனா சிரமப்பட்டு அடக்கி கொண்டாள். நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கேன், நீ சும்மா இருந்தா என்ன அர்த்தம்? இனிமே இந்த மாதிரி மெலிசு புடவை கட்டிக்காதே, எனக்கு பிடிக்கலை. ஷியாமும் மற்றவாளும் உன்னை முறைச்சி முறைச்சி பார்த்தா என்ன? இனியும் மோகனாவால் சும்மா இருக்க முடியவில்லை. நீங்க தானே பரத் என்னை ஷிஃபான் ஜார்ஜெட் எல்லாம் கட்டிக்க சொன்னேன். ஆமா சொன்னேன். எப்போ? நீயும் நானும் தனியாக இருக்கிறப்போ. இந்த மாதிரி கும்பல்லே இல்லை. வீடு வந்து விட்டது. போர்ட்டிகோவில் வண்டியை நிறுத்திவிட்டு உள்ளே போய் மாடிப்படிகளில் ஏறும்போது மோகனாவை அணைக்க பரத் கையை நீட்டினான். நீட்டிய கைக்குள் வாக்கப்படாமல் மோகனா தள்ளி போனது அவனுக்கு ஆத்திரத்தை கிளப்பியிருக்க வேண்டும். ஒருவித முரட்டுத்தனத்துடன் நீட்டி மோகனாவை நிறுத்தினான். ஷியாமுக்கு உன்னை பற்றின எல்லா விவரமும் தெரியும்னு சொல்லியிருந்தேனே, அப்புறம் அவன்கிட்ட சிரிச்சு சிரிச்சு அத்தனை நாழி ஏன் பேசின? உன்னை பற்றி அவன் என்ன நினைப்பான்? தெளிவில்லாமல் எதையோ மனசில் வைத்துக்கொண்டு எதையோ பேசும் கணவனை மோகனா நிமிர்ந்து பார்த்தாள். இத்தனை கேவலமாய் எண்ணுவதும் பேசுவதும் பரத்துக்கு சாத்தியமா என்ன? வேகமாய் திரும்பி மாடிப்படிகளில் ஏறும்போது தன் மனசும் கண்களும் விரைத்து போகத் தொடங்குவதை மோகனாவால் உணர முடிந்தது. அத்தியாயம் 20. சக்கரவர்த்தி அண்ட் அசோசியேட்ஸில் கிரிதர் பிற்பகல் 3 மணிக்கு நுழைந்த போது மோகனா ஒரு டெலக்ஸ் செய்தியை அகமதாபாத் கிளைக்கு அனுப்ப வேண்டிய அவசரத்தில் இருந்தாள். டெலக்ஸ் ஆபரேட்டர் அன்னைக்கு லீவு, அதனால் அவளே போக வேண்டிய நிர்பந்தம். திறந்திருந்த மேஜை டிராயரை பூட்டி சாவியை கைப்பையில் போட்டவள், ஐயா கூப்பிட்டா நான் டெலக்ஸ் ரூமில் இருக்கேன்னு சொல்லு என்று பியூனிடம் கூறிவிட்டு எழுந்து செய்தி அடங்கின காகிதத்தோடு உள்பக்கம் போனாள்.
உள்பக்கம் சென்றாள். ஆபீஸினுள் புகுந்து சற்றே தள்ளி இருந்த பெண்மணியை காண நேர்ந்த கிரிதருக்கு தூக்கி வாரி போட்டது. மோனாவா? அது மோனாவா? இங்கா? எப்படி? மோகனா எழுந்ததையும் மேஜையை பூட்டினதையும் விறுவிறுவென்று உள்ளே போனதையும் பின்னால் இருந்து பார்த்த கிரிதருக்கு அவள் அங்கு வேலை பார்ப்பவள் என்பது புரிந்தது. புருவங்கள் முடிச்சு முடிச்சாய் சுருங்க நின்றவன் மோகனா உள்பக்கம் போய்விடவே அவள் டேபிளிடம் வந்து நின்றான். யாருங்க? யாரை பார்க்கணும்? இவனிடம் கேட்கலாமா? அது மோனா தானே என்று இவனிடம் கேட்கலாமா? வேண்டாம் என்று தீர்மானித்த கிரிதர் தன் பர்ஸிலிருந்து விசிட்டிங் கார்டை எடுத்து நீட்டி, பரத் இருக்காரா? நான் அவரை பார்க்கணும் என்றான். அப்பாயின்மெண்ட் இருக்குங்களா? ம், இல்லை. அப்போ இப்படி உட்காருங்க, அம்மா வந்துடுவாங்க. நான் அவரோட சிநேகிதன்பா, 2 நிமிஷம் சும்மா பார்த்துட்டு போக வந்திருக்கேன். பியூன் கொஞ்சம் நிதானித்தான். அப்புறம் கார்டுடன் பரத் அறைக்குள் போனான். திரும்பி வந்தவன், ஐயா கூப்பிடுறாரு போங்க என்றான். அறைக்குள் நுழைந்த கிரிதரை, என்ன ஆச்சரியம், வா வா என்று வரவேற்ற பரத்தின் குரலில் நண்பனை கண்ட மகிழ்ச்சி இருந்தது. உட்காரு. உட்கார்ந்தான். டெல்லியிலிருந்து எப்போ வந்தே? நேத்து. பரத், நேத்து வந்தவனா இப்போ சாவகாசமா வர? ஒரு ஃபோன் பண்ணக்கூடாது? எப்போ திரும்பி ஊருக்கு? வழக்கம் போல காலில் வெந்நீரை கொட்டின்னு தானே வந்திருக்க? பரத்தும் கிரிதரும் லா காலேஜில் ஒன்றாக படித்தவர்கள். இவன் லா முடித்ததும் சிஏ செய்தான். அவன் எம்பிஏ முடித்துவிட்டு டெல்லி கம்பெனி ஒன்றில் கன்சல்டன்ட்டாக சேர்ந்தான். இவன் அங்கு போகும்போதும் அவன் இங்கு வரும்போதும் மறக்காமல் பார்த்து கொள்ளும் அளவுக்கு சிநேகிதம் நீடிக்கிறது. இல்லை, வழக்கம் போல அவசரம் இல்லை. எனக்கு மெட்ராஸுக்கு மாத்தலாயிடுத்து. நேற்றுக்கு தான் இங்கே ஜிஎம்மா ஜாயின் பண்ணினேன். அடிச்சக்கை, ஜிஎம்மா? அப்போ ட்ரீட் பெருசாக வாங்கிட வேண்டியது தான். என்ன கொடுத்தா போச்சு. கிரிதர் சிரித்தான். அப்புறம் சந்தியா எல்லாம் எப்படி இருக்கா? நீ எப்படி இருக்க என்றதும் தான் தனக்கு கல்யாணமான விஷயம் இவனுக்கு இன்னும் தெரியாது என்பது ஞாபகத்துக்கு வர, பரத், உன்கிட்ட ஒரு சமாச்சாரம் சொல்லணும் என்றான். நான் கூட உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் என்றான் கிரிதர் பதிலுக்கு. அட, இவனுக்கு தெரியுமா? ஏண்டா என்னிடம் சொல்லலை என்று சுவாதீனத்தோடு சண்டை போட போகிறானோ? யார் சொல்லியிருப்பார்கள்? சின்ன சிரிப்பில் உதடுகள் விரிய கேளு என்றான் பரத். எப்படி கேட்பது என்று அரைக்கணம் சங்கடப்பட்ட கிரிதர், முன் ஹாலிலே இருக்கிறது யாரு பரத்? அவ பேரு மோனா தானே என்றான் மெதுவாய். பரத்தின் சிரிப்பு பற்றென்று மறைந்து போனது. மோனாவா? மோகனா என்று சொல்லாமல் மோனா என்கிறானே, அப்படி என்றால்? பரத்தின் திகைப்பு கிரிதருக்கு புதுசாயிருந்தது. என்ன பரத், அது மோனா இல்லையா? நான் தப்பா கேட்டுட்டேனா? ம், டெல்லியில் எனக்கு மோனான்னு ஒரு பொண்ணை தெரியும். இவ அவ மாதிரியே இருந்ததாலே அவ தானாக்கும்னு நினச்சிட்டேன். தப்பா நினச்சிட்டேன் போல இருக்கு.
கிரிதர் தன் முகத்தை பார்க்காமல் இருக்க வேண்டி பரத் சட்டென்று திரும்பி நின்று கொண்டான். ஃபைல் அலமாரியில் ஏதோ தேடுகிற பாவனையை செய்தான். தனக்குத்தானே யோசித்த கிரிதர் ஒரு தினுசாய் சிரித்தான். அந்த மோனாவை நான் பார்த்து ஒரு வருஷத்துக்கும் மேலேயே ஆயிடுத்து. அதான் ஒரு நிமிஷம் திகைச்சு போயிட்டேன். கிரிதர் ஒரு கட்டை பிரம்மச்சாரி. கல்யாணம் என்கிற விலங்கை பூட்டி கொள்ளாமல் மனசுக்கு பிடித்த விதத்தில் வாழ்க்கை நடத்துபவன். ஃபைல் ஒன்றை எடுத்த பரத்தின் விரல்கள் நடுங்கின. உள்ளங்கையில் வியர்வை ஊறியது. கிரிதருக்கு மோகனாவை தெரியும், நிச்சயமாய் தெரியும். மோனாவாக அவள் இருந்த நாள்களில் அவளோடு பழகியிருக்கிறான். என் சிநேகிதன் கிரிதர். என் மனைவி ஒரு கால்கீழாக இருந்தபோது அவளோடு தொடர்பு வைத்திருக்கிறான். கடவுளே, இப்போது என்ன பண்ணுவது? இவனிடம் என்ன சொல்ல வேண்டும்? எந்த முகத்தோடு இவனை நிமிர்ந்து என்னால் பார்க்க முடியும்? தொண்டை உலர்ந்து போனது. நாற்காலியில் தொப்பென்று உட்கார்ந்து இரண்டு கைகளாலும் தலையை தாங்கி பிடித்து கொண்டான். ஹேய் பரத், என்ன விஷயம்? ஏன் என்னவோ மாதிரி இருக்கே பரத்? அவசரமாய் எழுந்து பரத்திடம் கிரிதர் தாவிய நிமிஷத்தில் அகமதாபாத்துக்கு அனுப்பிய டெலக்ஸ் செய்தியை பரத்துக்கு காண்பிப்பதற்காக மோகனா உள்ளே வந்தாள். அறைக்குள் கிரிதர் போயிருப்பதை பியூன் அவளிடம் சொல்லவில்லை. ஆதலால் பரத் என்று அழைத்து கொண்டே கதவை திறந்தவள் உள்ளே இன்னொரு நபர் முதுகை காட்டி கொண்டு நிற்பதை பார்த்து அப்படியே நின்றாள். மோகனாவின் குரல் கேட்டு கிரிதர் திரும்பினான். பரத் தலையை தூக்கினான். கிரிதரை பார்த்த மோகனா அதிர்ந்து போனாள். கிரியா இங்கே? தோய்ந்து போன கால்களுக்கு பலம் கொடுக்கும் தினசில் கதவை இறுக பிடித்து கொண்டாள். பரத் கிரிதரை பார்த்தான். மிக மிக மெல்லிய குரலில் கிரிதர், மீட் my wife மோகனா என்று அவனிடம் சொல்லிவிட்டு, மோகனா இது என்றவன் மேலே எதுவும் சொல்லாமல் உனக்குத்தான் தெரியுமே என்கிற மாதிரி பேசாமல் இருந்து விட்டான். மோனா பரத்தின் மனைவியா? நிஜமாகவா? இல்லை பரத் விளையாடுகிறானா? பரத் மோகனா இருவரையும் மாறி மாறி பார்த்த கிரிதருக்கு இது விளையாட்டில்லை என்பது புரிந்தது. தன்னை பற்றி உண்மையை பரத்துக்கு மோகனா சொல்லிவிட்டாளா? அதுதான் நான் அவளை தெரியும் என்றதும் பரத் ஆடி போனானா? அடுத்து என்ன பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பது புரியாது போல கிரிதர் பேத பேத விழித்தான். முதலில் சமாளித்து கொண்டது மோகனாதான். ஹலோ என்றாள். நான் அப்புறமா வரேன் என்றவள் என்றாள். திரும்பி கதவை சாத்தி கொண்டு வெளியே போய்விட்டாள். மோகனா ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் பதற்றப்பட்டதையும் உடனுக்குடன் தன்னை சமாளித்து கொண்டதையும் பரத் பார்த்த பரத்துக்கே ஆச்சரியம் எழுந்தது. இது இவளுக்கு எப்படி சாத்தியமாகிறது? தாலி கட்டின கணவன் முன் இப்படி ஒரு சந்திப்பு நிகழலாமா என்ற பயம் துடிப்பு இல்லாமல் இருப்பது இவளுக்கு எப்படி சாத்தியமாகிறது? டெல்லியில் வாழ்ந்த காலத்தில் அடிக்கடி தெரிந்தவர்களை பொது இடங்களில் பார்க்க நேர்ந்து சமாளித்து பழகிய அனுபவமா எப்படி?
கிரிதர் மெதுவாய் நடந்து பரத்திடம் வந்தான். I am sorry என்றான். கன்கிராட்ஸ் பரத், உன் பெரிய மனசு யாருக்கும் வராது. கீப் it up என்றான். நான் வரேன், வீணா எதையும் நினைச்சு அவஸ்தைப்படாதே. மேற்கொண்டு என்ன பேசுவது என்று தெரியாத வேதனையுடன் அறையை விட்டு வெளியேறினான். பரத்துக்கு எழுந்திருக்க கூட தோன்றவில்லை. கிரிதரை அழைத்து இந்த உண்மையை யாருக்கும் சொல்லாதே என்று சொல்ல வேண்டுமா? சத்தியம் வாங்கி கொள்ள வேண்டுமா? எதையும் நினைத்து அவஸ்தைப்படாதே என்றானே, என்ன அர்த்தம்? யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று தானே. கிரிதர் வார்த்தையை காப்பாற்றுவானா? வேண்டுமென்றே இல்லாவிட்டாலும் எப்போதாவது ஏதாவது சூழ்நிலையில் இப்போது என்னிடம் உளறினானே, அப்படி யாரிடமாவது போட்டு உடைத்து விட்டால்? ரமணனுக்கு கிரிதரை தெரியுமே, இந்த ஆஃபீஸில் வேறு யாருக்காவது தெரியுமோ? என் வெளி நண்பர்களில் யாருக்கு கிரிதர் சிநேகம்? ஒரு பெரிய கம்பெனியின் GM என்ற முறையில் கிளப் அங்கு இங்கு என்று போவான். நாலு பெரிய மனிதர்களை பார்ப்பான். எனக்கு தெரிந்தவர்கள் யாராவது இருக்க நேர்ந்து ட்ரிங்க் அது இது என்று ஏதாவது உள்ளே போக நேர்ந்து பேசிவிட்டால் ஏன் நடக்காது? பரத்தால் பொருந்தி உட்கார முடியவில்லை. எழுந்து வெளியில் வந்தான். மோகனா சீட்டில் இல்லை. அம்மா இந்த சீட்டை கொடுத்துட்டு ஐயா வேலையா இருக்காரு, டிஸ்டர்ப் பண்ணாதே, வெளியே வந்தா குடுன்னு இப்போதான் போனாங்க என்றான் பியூன். நான் வீட்டுக்கு போகிறேன் மோகனா. ஆஃபீஸில் நான் எதையாவது ரசபாசமாய் கேட்டு விடுவானோ என்று பயத்தில் வீட்டுக்கு போய்விட்டாளா? மீண்டும் அறைக்குள் வந்து பரத் உட்கார்ந்து கொண்டான். தலை பாரமாக இருந்தது. சுழல் நாற்காலியில் சாய்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டான். என்ன பண்ண வேண்டும்? இன்றைக்கு கிரிதர், நாளைக்கு இன்னும் யார் யாரோ. ஆஃபீஸில் என்னை பார்க்க வந்தவர்களில் எத்தனை பேர்களுக்கு இவளை, இவள் மோனா என்பதை, இவள் டெல்லி வாழ்க்கையை தெரிந்திருக்கும்? கிரிதர் வேண்டுமானால் ஜென்டில்மேனாய் யாரிடமும் சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் என்னை அடுத்து யாரேனும் தெரிந்தவர் வந்தால் இதை ஒரு வம்பாக டாம் டாம் அடிக்க மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம்? இப்போது நான் என்ன பண்ண வேண்டும்? மோகனா பற்றிய உண்மையை நான் தெரிந்து கொண்டு தான் அவளை மணந்தேன், ஒப்புக்கொள்கிறேன். அதற்காக 10 பேர் மதிக்கும் ஆஃபீஸில் என்னை பார்க்க வருகிறவர்கள் கண்ணோட்டத்தில் நான் ஏன் தாழ்ந்து போக வேண்டும்? இரவு 8 மணி சுமாருக்கு வீட்டுக்கு புறப்பட்ட பரத் ஒரு முடிவுக்கு வந்திருந்தான். இவன் வீட்டில் நுழையும் போதே மோகனா கூடத்தில் அம்மா சந்தியாவோடு இருந்தாள். நிமிர்ந்து அவளை பார்த்தவனுக்கு அந்த முகத்தில் தெரிந்த தெளிவு அசர செய்வதாய் இருந்தது. இரவு அவனால் சாப்பிட முடியவில்லை. மனசின் பதட்டம் அப்படியே இருந்தது. வழக்கம் போல சந்தியாவை கதை சொல்லி தூங்க பண்ணிவிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி படுக்க வந்தவளை பரத் ஒரு நிமிஷம் முழுசாய் பார்த்தான். அப்புறம் நிதானமாய், நீ இனிமேலே வேலைக்கு வர வேண்டாம் மோகனா, வீட்டிலே அம்மாவுக்கு உதவியாயிரு, நான் ரமணன் கிட்டே பேசிக்கிறேன், என்ன என்றான்.